சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முத்து வந்து மீனா கிட்ட எல்லா உண்மையுமே வந்து சொல்றாங்க. சின்ன வயசா இருக்கும்போது நம்ம முத்துவும் விஜயாவும் பயங்கர ஹாப்பியாக தான் இருப்பாங்க. முத்து இல்லாம நம்ம விஜயாவால இருக்கவே முடியாது. பார்த்து நம்ம விஜயாவுக்கு வந்து ஜோசியத்து மேல ரொம்பவே அதிக நம்பிக்கை வந்து இருக்க மாதிரி இப்போ நம்ம விஜயா போயிட்டு கேட்குறாங்க, ஒரு 6 வருஷத்துக்கு வந்து உன்னுடைய ரெண்டாவது பையனை விட்டு நீ தள்ளி இருந்தாதான் உன்னுடைய உயிருக்கு ஆபத்து இல்லாமல் இருக்கும், இல்லைன்னா உன்னுடைய உயிருக்கு ஆபத்துன்னு சொல்ற மாதிரி. இதனால நம்ம விஜயாவுக்கு பெரிய மனசே இல்லாம முத்துவை வந்து அதே இடத்துல விட்டுட்டு போறாங்க. இப்போ முத்துவை நினைச்சு விஜயா ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க. இப்போ விஜயாவை விட்டுட்டு முத்துவாலையும் வந்து ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. அப்ப வந்து நம்ம அண்ணாமலை விஜயா இது எல்லாமே தேவையான்றாங்க. என்னாலையும் தாங்க முத்து இல்லாம இருக்க முடியாது, வேற என்னங்க பண்றதுன்னு சொல்லிட்டு விஜயா ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி பேசுறாங்க. கரெக்டா நம்ம முத்து அந்த நேரம் பார்த்து போன்ல பேசுறது, விஜயா பாசமா அன்பா இருக்கிறது, இது எல்லாமே பார்த்து அண்ணாமலை ஒரு பக்கம் ஃபீல் பண்றாங்க. இதுக்கு மேலேயும் வந்து நம்ம விட்டு வச்சா தேவையில்லாத இஷ்யூஸ் தான் வரும்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து முடிவு பண்றாங்க. இது எல்லாமே முத்து சொல்றாங்க. கடைசியா என்ன நடந்திருக்கோ இது கேட்டா மீனாவுக்கு என்ன ஷாக் ஆக போகுதுங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்க.